அரசர்கள் முதல் நூல், அதிகாரம் 4. சாலமோனின் அலுவலர். சாலமோன் அரசர் இஸ்ரயேல் அனைவர் மீதும் ஆட்சி செலுத்தி வந்தார். அவருடன் இருந்த அதிகாரிகள் இவர்களே: குரு சாதோக்கின் மகன் அசரியா, தலைமை செயலர் சீசாவின் மைந்தர் எலிகொரேபு, அகியா ஆகியோர். அமைச்சர் அகிலூதின் மகன் யோசபாத்து, படைத்தலைவர் யோயாதாவின் மகன் பெனாயா, குருக்கள் சாதோக்கு, அபியத்தார் ஆகியோர். தலைமை கண்காணிப்பாளர் நாத்தானின் மகன் அசரியா, அரசரின் ஆலோசகர் நாத்தானின் மகன் குரு சாபோது, அரண்மனை மேற்பார்வையாளர் அகிசார், கட்டாய வேலைக்காரரின் மேற்பார்வையாளர் அப்தாவின் மகன் அதோனிராம். இஸ்ரயேல் நாடெங்கும் சாலமோனின் கீழ் 12 ஆளுநர் இருந்தனர். அவர்கள் அரசரும் அவரது அரண்மனைக்கும் வேண்டிய உணவுப் பொருள்களை சேகரித்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் மாதத்திற்கு ஒருவராக ஆண்டு முழுவதும் தேவையான பொருட்களை சேகரித்து தந்தார்கள். அவர்களின் பெயர்களாவன: பென்கூர், மலைநாடான எப்ராயிம் இவருக்கு உரியது. பென்தக்கர், மாக்காசு, சாயல்பீம், பெத்சமேசு, ஏலோன் பெத்கானான் ஆகிய நகர்கள் இவருக்கு உரியவை. பென்கெசது, அருப்போத்தும் சோக்கோவும் ஏப்பேர் பகுதி முழுவதும் இவருக்கு உரியவை. சாலமோனின் மகள் தாப்பாத்தின் கணவர் பென்னபினதாபு, நாப்போத்தூர் பகுதி முழுவதும் இவருக்குரியது. அகிலூதின் மகன் பாகானா, தானாக்கு, மெகிதோ, பெத்சான் நகர் பகுதிகளும், சாராத்தானை அடுத்து இஸ்ரேலுக்கு தெற்கே பெத்சானிலிருந்து ஆபேல் மெகோலா வரை யோக்மயாமின் மறுபக்கம் உள்ள பகுதியும் இவருக்குரியவை. பென்கெபர், ராமோத்து கிலயாதும் மனாசேயின் மகன் யாயிருக்கு சொந்தமான கிலயாது நாட்டு சிற்றூர்களும் பாசானிலுள்ள அர்கோபு நாட்டின் மதிர் சுவர்களும் வெண்கல குறுக்கு கம்பிகளும் கொண்ட 60 நகர்களும் இவருக்கு உரியவை. இத்தோவின் மகன் அகினதாபு, மகனாயிம் இவருக்கு உரியது. சாலமோனின் மகள் பாஸ்மத்தின் கணவர் அகிமாசு, நப்தலி இவருக்கு உரியது. ஊசாயின் மகன் பாகானா, ஆசேர், பெயலோத்து ஆகியவை இவருக்கு உரியவை. பாருவாகின் மகன் யோசபாத்து, இசக்கார் இவருக்கு உரியது. ஏலாவின் மகன் சிமெயி, பென்யமீன் நிலப்பகுதி இவருக்கு உரியது. ஊரியின் மகன் கெபேர், எமோரியரின் மன்னன் சீகோனுக்கும் பாசானின் மன்னன் ஓகுக்கும் உரியதாயிருந்த கிலயாது நாடு இவருக்குரியது. அந்நிலப்பகுதிக்கு ஆளுநர் ஒருவர் இருந்தார்.
சாலமோனின் சீரும் சிறப்பும். யூதா இஸ்ரேல் மக்கள் கடற்கரை மணலைப் போல் திரளாயிருந்தார்கள். அவர்கள் உண்டு குடித்து மகிழ்ந்திருந்தார்கள். சாலமோன் யூப்பிரதீசு தொடங்கி பெலிஸ்தியரின் நாடு வழியாய் எகிப்தின் எல்லை வரையிலும் இருந்த நாடுகளின் மேலும் ஆட்சி செலுத்தி வந்தார். அவரது வாழ்நாள் முழுவதும் அந்நாடுகளின் மக்கள் அவருக்கு கப்பம் கட்டி அடிபணிந்திருந்தார்கள். சாலமோன் வீட்டில் நாள்தோறும் உணவுக்காக தேவைப்பட்டவை 30 கலம் மிருதுவான மாவு, 60 கலம் சாதாரண மாவு, கொழுத்த மாடுகள் 10, மேய்ச்சலிலிருந்து வந்த மாடுகள் 20, ஆடுகள் 100, கலைமான்கள், சிறுமான்கள், வரையாடுகள், கொழுத்த கோழிகள் ஆகியவனவாகும். திப்சாவிலிருந்து காசா வரை யூப்பிரதீசின் மேற்கு புறத்தில் உள்ள நாடுகள் அனைத்தின் மீதும் அந்த ஆற்றுக்கு மேற்கே இருந்த அரசர்கள் அனைவர் மீதும் அவர் ஆட்சி செலுத்தி வந்தார். சுற்றுப்புற பகுதிகள் அனைத்திலும் அமைதி நிலவியது. சாலமோனின் வாழ்நாளெல்லாம் தான் முதல் பெயர்செபா வரையிலும் பரவியிருந்த யூதா மக்களும் இஸ்ரேல் மக்களும் பாதுகாப்புடன் வாழ்ந்தார்கள். அவர்களுள் ஒவ்வொருவரும் திராட்சை தோட்டங்களையும் அத்தி மரங்களையும் உடைமையாக கொண்டிருந்தனர். சாலமோனுக்கு 4000 தேர்க்குதிரை லாயங்களும் 12,000 குதிரைகளும் இருந்தன. ஆளுநர்கள் அவரவர் முறைப்படி மாதந்தோறும் அரசர் சாலமோனுக்கும் அவரோடு உணவு அருந்தி வந்த அனைவருக்கும் தேவையான உணவுப் பொருள்களை கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு குறையும் வைக்கவில்லை. மேலும் அவர்கள் தேர்க்குதிரைகளுக்கும் கோவேறு கழுதைகளுக்கும் தேவைப்பட்ட வார்கோதுமையையும் வைக்கோலையும் தங்களுக்கு குறிக்கப்பட்ட முறையின்படி அவை இருந்த இடத்திற்கு கொண்டு வந்தார்கள். கடவுள் சாலமோனுக்கு மிகுந்த ஞானத்தையும் அறிவு கூர்மையையும் கடற்கரை மணலென அளவற்ற அறிவாற்றலையும் அளித்திருந்தார். கீழை நாட்டினர் அனைவரின் ஞானத்தையும் விட, எகிப்திய ஞானத்தையும் விட சாலமோனின் ஞானம் சிறந்ததாய் விளங்கிற்று. எஸ்ராகியனான ஏத்தானை விடவும் ஏமான், கல்கோல், தர்தா என்ற மாகோலின் புதல்வர் மற்ற மனிதர் அனைவரை விடவும் அவரே ஞானத்தில் சிறந்து விளங்கினார். சுற்றிலும் இருந்த நாடுகள் அனைத்திலும் அவருடைய புகழ் பரவிற்று. அவர் 3000 நீதிமொழிகளை உரைத்தார். அவர் இயற்றிய பாடல்களின் எண்ணிக்கை 1005. லெபனோனின் கேதுரு முதல் சுவரில் முளைக்கும் ஈசோப்பு வரை உள்ள எல்லா மர வகைகளை குறித்தும், நடப்பன, பறப்பன, ஊர்வன, நீந்துவன ஆகியவற்றை குறித்தும் கருத்துரை வழங்கினார். சாலமோனின் ஞானத்தை கேட்க பல்வேறு இனத்தை சார்ந்தவர் அவரை நாடி வந்தனர்.
அவரது ஞானத்தை பற்றி கேள்வியுற்ற உலக மன்னர் அனைவரும் அனுப்பியோரும் அவரை தேடி வந்தனர். அரசர்கள் முதல் நூல் அதிகாரம் 5. திருக்கோவில் கட்டுவதற்கான சாலமோனின் முன்னேற்பாடுகள். தீரின் மன்னரான ஈராம் தாவீதுக்கு அவரது வாழ்நாளெல்லாம் நண்பராயிருந்தார். சாலமோன் தம் தந்தையாகிய தாவீதுக்கு பின் அரசராக திருப்பொழிவு பெற்றுள்ளார் என்று ஈராம் கேள்விப்பட்டு தம் தூதரை அவரிடம் அனுப்பினார். சாலமோனும் ஈராமிடம் தூதனுப்பி, என் தந்தை தாவீதின் எதிரிகளை ஆண்டவர் அவருக்கு அடிபணிய செய்யும் வரை எப்பக்கமும் இடையறாது போர் நடந்து வந்தது என்பது உமக்கு தெரியும். இதனால் தம் ஆண்டவராகிய கடவுளின் பெயருக்கு கோவில் எழுப்ப அவரால் முடியாமல் போயிற்று என்பதும் உமக்கு தெரியும். இப்பொழுதோ என் கடவுளாகிய ஆண்டவர் என் எல்லைகள் எங்கும் அமைதி நிலவும்படி செய்திருக்கிறார். எனக்கு எதிரியும் இல்லை, இடையூறும் இல்லை. ஆகையால் ஆண்டவர் என் தந்தை தாவீதை நோக்கி, உனக்கு பின் உன் அரியணையில் நான் அமர்த்தும் உன் மகனே என் பெயருக்கு கோவில் கட்டுவான் என்று சொன்னபடியே என் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு கோவில் எழுப்ப எண்ணியுள்ளேன். எனக்கு தேவையாயிருக்கும் கேதுரு மரங்களை லெபனோனிலிருந்து வெட்டி தருமாறு உம் பணியாளருக்கு கட்டளையிடும். மரம் வெட்டுவதில் சீதோனியரைப் போல் திறமை உள்ளவர் என் குடிமக்களுள் ஒருவரும் இல்லை என்பது உமக்கு தெரியும். என் பணியாளர் உம் பணியாளரோடு சேர்ந்து வேலை செய்வார்கள். உம் பணியாளருக்கு நீர் குறிப்பிடும் கூலியை நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லச் சொன்னார். ஈராம் சாலமோனின் வார்த்தைகளை கேட்டு மிகவும் மகிழ்ந்து ஏராளமான அம்மக்களை ஆளும்படி தாவீதுக்கு ஞானமுள்ள ஒரு மகனை கொடுத்த ஆண்டவர் இன்று வாழ்த்தப் பெறுவாராக என்றார். மேலும் ஈராம் சாலமோனிடம் ஆள் அனுப்பி, நீர் எனக்கு சொல்லி அனுப்பியதை கேட்டேன். உமது விருப்பப்படியே கேதுரு மரங்களையும் தேவதாரு மரங்களையும் அனுப்பி வைக்கிறேன். என் பணியாளர் லெபனோனிலிருந்து அவற்றை கடற்கரைக்கு கொண்டு வருவர். தெப்பம் தெப்பமாக கட்டி கடல் வழியாக நீர் குறிக்கும் இடத்திற்கு அனுப்பி அங்கே அவற்றை பிரித்து உம்மிடம் சேர்ப்பிப்பேன். அவற்றை நீர் பெற்றுக்கொள்ளும். என் வீட்டாருக்கு உணவுப் பொருள் கொடுத்தால் போதும். இதுவே என் விருப்பம் என்று தெரிவித்தார். அப்படியே ஈராம் சாலமோனுக்கு கேதுரு மரங்களையும் தேவதாரு மரங்களையும் அவர் விரும்பியபடி அனுப்பி கொண்டிருந்தார்.
சாலமோன் ஈராம் வீட்டாரின் உணவுக்காக 20,000 கலம் கோதுமையும் 200 குடம் பிழிந்த வடிகட்டிய ஒலிவ எண்ணெயும் கொடுத்தார். இவ்வாறு ஈராமுக்கு சாலமோன் ஆண்டுதோறும் கொடுத்து வந்தார். ஆண்டவர் தாம் சாலமோனுக்கு வாக்களித்திருந்தபடியே அவருக்கு ஞானத்தை தந்தருளினார். ஈராமும் சாலமோனும் நல்லுறவு கொண்டிருந்தனர். இருவரும் உடன்படிக்கை செய்து கொண்டனர். அரசர் சாலமோன் இஸ்ரேல் முழுவதிலுமிருந்து 30,000 பேரை கட்டாய வேலைக்கு உட்படுத்தினார். ஒவ்வொரு மாதமும் அவர்களுள் 10,000 பேரை லெபனோனுக்கு மாற்றி மாற்றி அனுப்பி வைத்தார். அவர்கள் ஒரு மாதம் லெபனோனில் வேலை செய்வார்கள், 2 மாதம் வீட்டில் இருப்பார்கள். அதோனிராம் கட்டாய வேலையை கண்காணித்து வந்தான். சுமை தூக்க 70,000 பேரையும் மலைநாட்டில் கல்வெட்ட 80,000 பேரையும் சாலமோன் அமர்த்தியிருந்தார். வேலையை கவனிக்க சாலமோனால் நியமிக்கப்பட்ட உயர் அதிகாரிகளை தவிர வேலையாட்களை மேற்பார்வையிட 3300 கண்காணிகளும் இருந்தார்கள். அரசரின் கட்டளைப்படி அவருடைய ஆள்கள் கோவிலுக்கு அடித்தளமிட தேவையான கற்களை செதுக்குவதற்கென மிக பெரிய தரமான கற்களை வெட்டினார்கள். சாலமோனின் சிற்பிகளும் ஈராமின் சிற்பிகளும் கெபேல் ஊராரும் சேர்ந்து கோவில் கட்டுவதற்கான மரங்களையும் கற்களையும் செதுக்கி தயார் செய்தனர். அரசர்கள் முதல் நூல் அதிகாரம் 6. சாலமோன் திருக்கோவில் கட்டுதல். இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறின 480ஆம் ஆண்டு, சாலமோன் இஸ்ரேலுக்கு அரசரான 4ஆம் ஆண்டு, சிவு என்ற 2ஆம் மாதத்தில் அவர் ஆண்டவரின் இல்லத்தை கட்டத் தொடங்கினார். அரசர் சாலமோன் ஆண்டவருக்கென கட்டின இல்லத்தின் அளவு பின்வருமாறு: நீளம் 60 முழம், அகலம் 20 முழம், உயரம் 30 முழம். கோவிலது தூயகத்தின் முன் மண்டபம் கோவிலின் அகலத்திற்கு சமமாய் 20 முழ நீளமும் கோவிலுக்கு முன்னால் 10 முழ அகலமும் கொண்டிருந்தது. வெளிப்புறம் குறுகி உட்புறம் விரிந்த பலகணிகளை அவர் கோவிலில் அமைத்தார். கோவிலின் சுவரை சுற்றி, அதாவது தூயகத்தையும் கருவறையையும் சுற்றியிருந்த சுவரை ஒட்டி மேடை எழுப்பி அதன்மேல் அடுக்கடுக்காக சிற்றறைகளை கட்டினார். கீழிருந்த அறைகள் 5 முழ அகலமும், நடுவிலிருந்த அறைகள் 6 முழ அகலமும், மேலிருந்த அறைகள் 7 முழ அகலமுமாய் இருந்தன. அவ்வறைகளின் விட்டங்கள் கோவிலின் சுவருக்குள் போகாதபடி அவற்றை தாங்குவதற்கென சுற்றிலும் வெளிப்புறத்தில் ஒட்டுச்சுவர் அமைத்தார். செதுக்கி முடித்த கற்களாலேயே கோவில் கட்டப்பட்டது. எனவே அது கட்டப்பட்டபோது சுத்தியல், உளி போன்ற எந்த இரும்பு கருவியின் ஒலியும் கோவிலில் கேட்கப்படவில்லை. கீழ் அறைகளுக்கு போகும் வாயில் கோவிலின் தென்புறம் இருந்தது. சுழற்படிகளால் நடு அறைகளுக்கும் அங்கிருந்து மேல் அறைகளுக்கும் ஏறி செல்வர். அவர் கேதுரு மர விட்டங்களாலும் பலகைகளாலும் கோவிலுக்கு மச்சு பாவி அதை கட்டி முடித்தார். கோவிலை சுற்றிலும் 5 முழ உயரமாக சுற்று கட்டு எழுப்பி அதை கேதுரு மரங்களால் கோவிலோடு இணைத்தார். அப்போது ஆண்டவரின் வாக்கு சாலமோனுக்கு உரைக்கப்பட்டது. நீ என் நியமங்களின்படி ஒழுகி என் நீதி சட்டங்களின்படி செயலாற்றி என் கட்டளைகளை கடைபிடித்து நடந்து வருவாயாகில், நீ கட்டுகிற இக்கோவிலை குறித்து நான் உன் தந்தை தாவீதுக்கு சொன்ன என் வாக்கை உன்னிடம் நிறைவேற்றுவேன். இஸ்ரேல் மக்களிடையே குடியிருப்பேன். என் மக்களாகிய இஸ்ரேலரை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் சொன்னார். சாலமோனும் கோவிலை கட்டி முடித்தார். திருக்கோவிலின் உள் வேலைப்பாடுகள். பின்னர் கோவில் சுவர்களின் உட்புறத்தை கீழ்த்தளம் முதல் மேல்மச்சு வரை கேதுரு பலகைகளால் அவர் மூடினார். இவ்வாறு உட்புறம் முழுவதையும் மரத்தால் அவர் மூடினார். மேலும் கோவிலின் கீழ்த்தளத்தை தேவதாரு மரப்பலகைகளால் பாவினார். கோவிலின் பிற்பகுதியில் 20 முழ இடத்தை கீழ்த்தளம் முதல் மேல் மச்சு வரை கேதுரு பலகைகளால் தடுத்து திருத்தூயகமாக்கி கருவறையை அவர் அமைத்தார். அதற்கு முன்னால் 40 முழ இடம் கோவில் தூயகமாய் அமைந்தது. கோவிலின் உட்புறமெங்கும் மூடியிருந்த கேதுரு பலகைகளில் மொக்கு வடிவங்களும் விரிந்த மலர்களின் வடிவங்களும் செதுக்கப்பட்டிருந்தன. உட்புறமெங்கும் முற்றிலும் கேதுரு பலகை மூடியிருந்ததால் கல்லே காணப்படவில்லை. ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை வைப்பதற்கென்று கோவிலின் உட்புறத்தில் கருவறையை அவர் அமைத்திருந்தார். கருவறை 20 முழ நீளமும் 20 முழ அகலமும் 20 முழ உயரமுமாய் இருந்தது. அவர் அதனை பசும்பொன் தகடுகளால் மூடினார். பீடத்தை கேதுரு பலகைகளால் மூடினார். கோவிலின் உட்புறத்தை சாலமோன் பசும் பொன்னால் மூடினார். கருவறைக்கு முன்னால் பொன்னில் பொதியப்பட்ட பொற்சங்கிலிகளை தொங்கவிட்டார். இவ்வாறு கோவில் முழுவதையும் ஓரிடமும் விடாமல் பொன்னால் அவர் மூடினார். கருவறை பீடம் முழுவதையும் பொன்னால் மூடினார்.
கருவறையில் ஒலிவ மரத்தாலான இரு கெருபுகளை அவர் செய்து வைத்தார். ஒவ்வொன்றும் 10 முழ உயரம் கொண்டது. முதல் கெருபின் ஓர் இறக்கையின் நீளம் 5 முழம். அக்கெருபின் மறு இறக்கையின் நீளமும் 5 முழம். இரண்டு இறக்கை நுனிகளுக்கும் இடையே இருந்த தூரம் 10 முழம். இரண்டாம் கெருபின் அளவும் 10 முழம். இரு கெருபுகளும் ஒரே அளவாயும் ஒரே வடிவமாயும் இருந்தன. ஒரு கெருபு 10 முழம் உயரமிருந்தது. மற்ற கெருபும் அதே அளவாய் இருந்தது. அவர் அந்த கெருபுகளை கோவிலின் உள்பகுதியில் வைத்தார். அவற்றின் இறக்கைகள் விரிந்தவாறு இருந்தன. ஒரு கெருபின் இறக்கை ஒரு பக்கத்து சுவரையும் மறு கெருபின் இறக்கை மறுபக்கத்து சுவரையும் தொட்டு கொண்டிருந்தன. கோவிலின் மையப்பகுதியில் அவற்றின் மற்ற இறக்கைகள் ஒன்றையொன்று தொட்டு கொண்டிருந்தன. அவர் அக்கெருபுகளையும் பொன்னால் மூடினார். கோவிலின் சுவர்களெங்கும் சுற்றிலும் உள்ளும் புறமும் கெருபுகள், ஈச்ச மரங்கள், விரிந்த மலர்கள் ஆகியவற்றின் வடிவங்களை அவர் செதுக்கி வைத்தார். கோவிலின் பிற்பகுதியிலும் முற்பகுதியிலும் உள்ள தளத்தை பொன்னால் அவர் மூடினார். கருவறையின் நுழைவாயிலுக்கு இரட்டை கதவையும் ஐங்கோண வடிவத்தில் கதவு நிலைகளையும் ஒலிவ மரத்தால் அவர் செய்து வைத்தார். ஒலிவ மரத்தாலான அந்த இரட்டை கதவில் கெருபுகள், ஈச்ச மரங்கள், விரிந்த மலர்கள் ஆகியவற்றின் வடிவங்களை அவர் செதுக்கி வைத்தார். அவற்றை பொன்னால் வேய்ந்தார். அவர் தூயக நுழைவாயிலுக்கு நாற்கோண வடிவத்தில் கதவு நிலைகளை ஒலிவ மரத்தால் செய்து நிறுத்தினார். அதன் இரு கதவுகளும் தேவதாரு மரத்தால் செய்யப்பட்டிருந்தன. மறு கதவும் இரு மடிப்பாய் செய்யப்பட்டிருந்தது. அவற்றில் கெருபுகள், ஈச்ச மரங்கள், விரிந்த மலர்கள் ஆகியவற்றின் வடிவங்களை செதுக்கி அவற்றின் அளவுக்கேற்ப பொன் தகட்டால் அவற்றை அவர் மூடினார். உள்முற்றத்தின் சுவர்களை 3 வரிசை செதுக்கிய கற்களாலும் ஒரு வரிசை கேதுரு கட்டைகளாலும் அவர் அமைத்தார். 4ஆம் ஆண்டு சிவு மாதத்தில் ஆண்டவரின் இல்லத்திற்கு அடித்தளம் இடப்பட்டது. 11ஆம் ஆண்டு பூல் என்ற 8ஆம் மாதத்தில் கோவிலின் எல்லா பகுதிகளும் திட்டமிட்டபடியே கட்டி முடிக்கப்பட்டன. இவ்வாறு அவர் 7 ஆண்டுகளில் கோவிலை கட்டி முடித்தார். அரசர்கள் முதல் நூல் அதிகாரம் 7. சாலமோனின் அரண்மனை.
சாலமோன் தம் அரண்மனை முழுவதையும் கட்டி முடிக்க 13 ஆண்டுகள் ஆயின. அவர் லெபனோனின் வனம் எனப்பட்ட மாளிகையையும் கட்டினார். அதன் நீளம் 100 முழம், அகலம் 50 முழம், உயரம் 30 முழம். 4 வரிசையாக கேதுரு தூண்களை நிறுத்தி அவற்றின் மேல் கேதுரு விட்டங்களை பொருத்தி அம்மாளிகையை அவர் கட்டினார். வரிசைக்கு 15ஆக நின்ற 45 தூண்களின் மேல் அமைந்திருந்த அறைகள் கேதுரு மரங்களாலேயே மச்சுப்பாவப்பட்டிருந்தன. பலகணிகள் 3 வரிசையாக அமைந்திருந்தன. 3 வரிசையிலும் அவை ஒன்றுக்கொன்று எதிராக இருந்தன. எல்லா கதவுகளும் கதவு நிலைகளும் சதுர வடிவில் அமைக்கப்பட்டிருந்தன. 3 வரிசையிலும் அவை ஒன்றுக்கொன்று எதிராக இருந்தன. அவர் தூண் மண்டபம் ஒன்றும் கட்டினார். அதன் நீளம் 50 முழம், அகலம் 30 முழம். அதற்கு முன் தூண்களும் விதானமும் கொண்ட வேறு ஒரு மண்டபமும் அவர் அமைத்தார். நீதி வழங்குவதற்கென்று அரியணை மண்டபம் ஒன்றையும் கட்டினார். அது நீதி மண்டபம் எனப்படும். அது தளம் முழுவதும் கேதுரு பலகைகளால் பாவப்பெற்றதாய் இருந்தது. இம்மண்டபத்திற்கு பின்புறம் இருந்த முற்றத்தில் அவர் குடியிருப்பதற்காக கட்டிய அரண்மனையும் அதே வேலைப்பாடு கொண்டதாய் இருந்தது. சாலமோன் தாம் மணந்து கொண்ட பார்வோனின் மகளுக்கென்று அம்மண்டபத்தை போன்ற ஒரு மாளிகையையும் கட்டினார். இவை அனைத்தும் அளவுக்கு ஏற்ப இருபுறமும் வெட்டி செதுக்கிய விலை உயர்ந்த கற்களால் கட்டப்பட்டன. அடித்தளம் முதல் கூரை வரை, வெளி சுற்று முதல் பெருமுற்றம் வரை இவ்வாறே செய்யப்பட்டன. அடித்தளம் 10 முழமும் 8 முழமுமான விலை உயர்ந்த பெரிய கற்களால் ஆனது. அதன் மேல் ஒரே அளவாக செதுக்கப்பெற்ற விலை உயர்ந்த கற்களும் கேதுரு பலகைகளும் பொருத்த பெற்றிருந்தன. பெருமுற்றத்தை சுற்றிலும் இருந்த சுவர்கள் 3 வரிசை செதுக்கப்பெற்ற கற்களாலும் ஒரு வரிசை கேதுரு கட்டைகளாலும் அமைக்கப்பெற்றிருந்தன. ஆண்டவரின் இல்லத்தின் உள்முற்றமும் கோவிலின் முன் மண்டபமும் அவ்வாறே அமைக்கப்பெற்றிருந்தன. சிறப்பு சிற்பி ஈராம். அரசர் சாலமோன் தீரிலிருந்து ஈராம் என்பவரை வரவழைத்திருந்தார். இவர் நப்தலி குலத்தை சார்ந்த ஒரு கைம்பெண்ணின் மகன். இவர் தந்தை தீர் நகரத்தவர், வெண்கல வேலையில் கை தேர்ந்தவர். ஈராமும் எல்லா வகையான வெண்கல வேலையும் செய்யத்தக்க நுண்ணறிவும் பட்டறிவும் கைத்திறனும் கொண்டிருந்தார். இவர் அரசர் சாலமோனிடம் வந்து அவரிட்ட வேலையை எல்லாம் செய்தார். இரு வெண்கலத் தூண்கள்.
இவர் 2 வெண்கலத் தூண்களை வார்த்தார். ஒவ்வொன்றின் உயரமும் 18 முழம், சுற்றளவு 12 முழம். வெண்கல கன அளவு 4 விரற்கட்டை. அத்தூண்களின் உச்சியில் வைப்பதற்கென்று வெண்கலத்தால் இரு போதிகைகள் வார்த்தார். ஒவ்வொன்றின் உயரமும் 5 முழம். அவர் அவ்விரு தூண்களின் மேல் இருந்த போதிகைகளுக்கென வலைப்பின்னல்களும் சங்கிலி தொங்கல்களும் ஏழு ஏழாக செய்தார். மேலும் அவர் 2 வரிசை மாதுளம்பழ வடிவங்கள் செய்து அவற்றை தூணின் உச்சியிலுள்ள போதிகையை சுற்றிலும் வலைப்பின்னலின் மேல் இரு வரிசையாக அமைத்தார். மற்றதற்கும் அவ்வாறே செய்தார். முன் மண்டபத் தூண்களின் உச்சியில் இருந்த போதிகைகள் அல்லிமலர் வடிவாய் இருந்தன. அவற்றின் உயரம் 4 முழம். மேலும் தூண்களின் மேலுள்ள போதிகைகளின் பின்னல்களை ஒட்டி புடைத்திருந்த பகுதிகளை சுற்றிலும் தூணுக்கு 200 மாதுளம்பழ வடிவங்கள் 2 வரிசையில் இருந்தன. இவ்விரு தூண்களையும் கோவிலின் முன் மண்டபத்தில் அவர் நாட்டினார். தென்புறம் நாட்டிய தூணுக்கு யாக்கின் என்றும் வடபுறம் நாட்டிய தூணுக்கு போவாசு என்றும் அவர் பெயரிட்டார். தூண்களின் உச்சியில் அல்லிமலர் வேலைப்பாடு இருந்தது. இவ்வாறு தூண்களின் வேலைப்பாடு முடிவுற்றது. வார்ப்பு கடல். அவர் வார்ப்பு கடல் அமைத்தார். அது வட்ட வடிவமாய் இருந்தது. அதன் விட்டம் 10 முழம், உயரம் 5 முழம், சுற்றளவு 30 முழம். அதன் விளிம்பை சுற்றிலும் கீழே முழத்திற்கு 10ஆக மொக்கு வடிவங்கள் செய்யப்பட்டிருந்தன. இரு வரிசையில் இருந்த மொக்குகளும் அந்த வார்ப்பு கடலோடு ஒன்றாய் வார்க்கப்பட்டிருந்தன. அது 12 காளை வடிவங்களின் மேல் வைக்கப்பட்டிருந்தது. அவற்றுள் 3 வடக்கையும் 3 மேற்கையும் 3 தெற்கையும் 3 கிழக்கையும் நோக்கி இருந்தன. அவற்றின் மேல் வார்ப்பு கடல் வைக்கப்பட்டிருந்தது. காளைகளின் பின்புறங்கள் உள்நோக்கி இருந்தன. வார்ப்பு கடலின் கன அளவு 4 விரற்கட்டை. அதன் விளிம்பு பானையின் விளிம்பைப் போலவும் அல்லி மலரைப் போலவும் விரிந்து இருந்தது. அது 2000 குடம் தண்ணீர் கொள்ளும். வெண்கல தள்ளுவண்டிகள். மேலும் அவர் 10 வெண்கல தள்ளுவண்டிகளை செய்தார். ஒவ்வொரு வண்டியும் 4 முழ நீளமும் 4 முழ அகலமும் 3 முழ உயரமும் கொண்டது. வண்டிகளின் அமைப்பு பின்வருமாறு. அவற்றுக்கு குறுக்கு கம்பிகள் இருந்தன. அவை சட்டங்களின் மேல் இணைக்கப்பட்டிருந்தன. சட்டங்களில் இணைக்கப்பட்டிருந்த கம்பிகளின் மேல் சிங்கங்கள், காளைகள், கெருபுகள் ஆகியவை அமைக்கப்பட்டிருந்தன. சிங்கங்களுக்கும் காளைகளுக்கும் மேலும் கீழும் சட்டங்களின் மேல் கைவினை தோரணங்கள் இருந்தன.
ஒவ்வொரு வண்டிக்கும் 4 வெண்கல சக்கரங்களும் வெண்கல அச்சுகளும் அதன் 4 மூலைகளிலும் தொட்டியை தாங்க 4 முட்டுகளும் இருந்தன. அந்த முட்டுகள் ஒவ்வொன்றை சுற்றிலும் தோரணங்கள் பதிக்கப்பெற்றிருந்தன. அதன் வாய்ப்பகுதி ஒரு வளையத்தினுள் ஒரு முழ உயரத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. அது வட்டமாகவும் 1.5 முழ ஆழம் உடையதாகவும் ஒரு தாங்கியைப் போல் செய்யப்பட்டிருந்தது. வாய்ப்பகுதியில் சிற்ப வேலைப்பாடுகள் இருந்தன. அதன் குறுக்கே கம்பிகள் வட்டமாக இல்லாமல் சதுரமாக அமைக்கப்பட்டிருந்தன. 4 சக்கரங்களும் குறுக்கு கம்பிகளின் கீழே இருந்தன. சக்கரங்களின் அச்சுகள் வண்டியுடன் ஒரே வார்ப்பாய் இருந்தன. சக்கரங்களின் உயரம் 1.5 முழம். சக்கரங்கள் தேர் சக்கரங்கள் போல் செய்யப்பட்டிருந்தன. அவற்றின் அச்சுகள், வட்டைகள், ஆரக்கால்கள், குடங்கள் ஆகியவை வார்ப்பால் ஆனவை. ஒவ்வொரு வண்டியின் 4 மூலைகளிலும் 4 பிடிகள் இருந்தன. அவை வண்டியோடு சேர்ந்த ஒரே வார்ப்பாய் இருந்தன. ஒவ்வொரு வண்டியின் மேற்பகுதியிலும் அரை முழ உயரமான வட்ட விளிம்பு இருந்தது. வண்டியின் மேற்பகுதியில் அதன் பிடிகளும் குறுக்கு கம்பிகளும் ஒரே வார்ப்பாய் இருந்தன. அதன் பிடிகள், குறுக்கு கம்பிகள் ஆகியவற்றின் மேல் கெருபுகள், சிங்கங்கள், ஈச்ச மரங்கள் ஆகியவற்றை அவற்றுக்கு உரிய இடத்தில் சுற்று தோரணங்களோடு அவர் செதுக்கினார். இதே முறையில் 10 வண்டிகளையும் அவர் செய்தார். அவை யாவும் ஒரே வார்ப்பும் ஒரே அளவும் ஒரே வடிவமும் கொண்டனவாய் இருந்தன. அவர் 10 வெண்கல தொட்டிகளை செய்தார். ஒவ்வொரு தொட்டியும் 40 குடம் கொள்ளும். ஒவ்வொன்றின் அகலமும் 4 முழமாய் இருந்தது. வண்டிக்கு ஒரு தொட்டியாக 10 வண்டிகளிலும் தொட்டிகள் இருந்தன. அவர் 5 வண்டிகளை கோவிலின் தென்புறத்திலும் 5 வண்டிகளை கோவிலின் வடபுறத்திலும் நிறுத்தினார். ஆனால் வார்ப்பு கடலை தென்கிழக்கு மூலையில் வைத்தார். திருக்கோவிலுக்கான பொருள்களின் பட்டியல். பின்னர் கொப்பரைகள், கரண்டிகள், கிண்ணங்கள் ஆகியவற்றை ஈராம் செய்தார். ஆண்டவரின் இல்லத்திற்காக அரசர் சாலமோன் பணித்தபடி ஈராம் செய்து முடித்த அனைத்து பணிகளும் பின்வருமாறு. அவை 2 தூண்கள், தூண்களின் உச்சியில் வைக்க 2 கிண்ண போதிகைகள், அவற்றை மூட 2 வலைப்பின்னல்கள், 400 மாதுளம்பழ வடிவங்கள் ஆகியனவாகும். இவை ஒவ்வொரு வலைப்பின்னலுக்கும் 2 வரிசைகளாக அமைக்கப்பட்டு தூண்களின் உச்சியிலிருந்த கிண்ண போதிகைகளை மூடியிருந்தன. மேலும் 10 வண்டிகள், அவற்றின் மேல் வைக்க 10 தொட்டிகள், வார்ப்பு கடல் ஒன்று, அதை தாங்க 12 காளை வடிவங்கள், கொப்பரைகள், கரண்டிகள், கிண்ணங்கள் ஆகியனவும் இருந்தன.
அரசர் சாலமோன் கட்டளைப்படி ஆண்டவரின் இல்லத்திற்காக ஈராம் செய்த துணைக்கலன்கள் எல்லாம் பளபளக்கும் வெண்கலத்தால் செய்யப்பட்டிருந்தன. அரசர் இவற்றை யோர்தானுக்கடுத்த சமவெளியில் சுக்கோத்துக்கும் சாரத்தானுக்கும் நடுவில் உள்ள களிமண் களத்தில் வார்ப்பித்தார். இந்த துணைக்கலன்கள் ஏராளமாய் இருந்தமையால் சாலமோன் அவற்றை நிறுத்து பார்க்கவில்லை. வெண்கலத்தின் எடையும் கணிக்கப்படவில்லை. மேலும் சாலமோன் ஆண்டவரின் இல்லத்திற்காக பின்வரும் பொருள்கள் அனைத்தையும் செய்தார். பொன் பலிபீடம், திருமுன்னிலை அப்பத்திற்கான பொன் மேசை, கருவறையின் முன்னே தென்புறம் ஐந்தும் வடப்புறம் ஐந்துமாக வைக்க பசும்பொன் விளக்கு தண்டுகள், பொன்னாலான மலர் வடிவங்கள், அகல்கள், குறடுகள், பசும் பொன்னாலான மலர் குவளைகள், அணைப்பான்கள், கிண்ணங்கள், தட்டுகள், தீச்சட்டிகள், உட்கோவிலுக்கான திருத்தூயகத்தின் கதவுகளுக்கும் கோவிலின் தூயகத்தின் கதவுகளுக்கும் வேண்டிய பொன் முளைகள் ஆகியவையாகும். இவ்வாறு அரசர் சாலமோன் ஆண்டவரின் இல்லத்திற்காக செய்த பணிகள் அனைத்தும் முடிவடைந்தன. மேலும் சாலமோன் தம் தந்தை தாவீது அர்ப்பணித்திருந்த வெள்ளி, பொன், துணைக்கலன்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து ஆண்டவரின் இல்லத்து கருவூலங்களில் வைத்தார்.